பிரதமர் நரேந்திர மோடி மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் முதல் தமிழ் மொழியை எல்லா இடங்களிலும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் உள்ளிட்ட தேர்தல் அறிக்கைகளை இன்று வெளியிட்டுள்ளார். அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும். நாடு முழுவதும் பொது வாக்காளர் பட்டியல் செயல்படுத்தப்படும். 2025ஆம் ஆண்டு பழங்குடியினர் கௌரவ தினமாக அறிவிக்கப்படும். பிரதமரின் மக்கள் மருந்தகங்களில் 80% தள்ளுபடியில் மருந்துகள், 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படுதல், அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 3 கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும். பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். திருநங்கைகளுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்க தடுப்பூசி செலுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும். திருவள்ளுவர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும். தமிழ் மொழியை எல்லா இடங்களிலும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். நிலவில் மனிதன் தரையிறங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். நாட்டின் புதிய சேட்டிலைட் மையங்கள் ஏற்படுத்தப்படும். பெண்களுக்கு ரூபாய் 1க்கு சானிட்டரி நாப்கின் வழங்கப்படும். சூரிய ஒளி மூலம் நாடு முழுவதும் மின்சாரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.